அடிஷியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் சார்பில் பன்னிமடையில் வீட்டுமனை விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது. அடிஷியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் சார்பில் கோவை துடியலூர் அருகே பன்னிமடையில் அடிஷியா இக்கோ வேலி பன்னிமடை என்ற பெயரில் வீட்டுமனை விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது. இதையொட்டி நேற்று அங்கு நடந்த தொடக்க விழாவில் வீட்டுமனை விற்பனையை அடிஷியா நிறுவனரும் மேலாண்மை இயக்குநருமான மணிகண்டன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் அங்குள்ள அலுவலக கட்டிடம், அடிஷியா டெவலப்பர்ஸ் கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: பன்னிமடையில் அடிஷியா டெவலப்பர்ஸ் சார்பில் எக்கோ வேல்வியூ என்ற பெயரில் வீட்டுமனை விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது. 8 ஏக்கர் பரப்பளவில் 149 மனைகள் உள்ளன. 1½ சென்ட் முதல் 5½ சென்ட் வரை மனைகள் உள்ளன. திறப்பு விழாவிற்கு முன்பே 50% விற்பனையாகியுள்ளது. இக்கோ வேலி மனைப்பிரிவு என்பது சுற்றுச்சூழல் சார்ந்த மேம்பாடு மற்றும் பாதுகாப்பை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவு ஆகும். இங்கு வீட்டுமனை வாங்குபவர்களுக்கு சாலைகள், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் 2 பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளன. ஈகோவேலி தொடக்க விழாவை முன்னிட்டு முதல் ஒரு வாரத்திற்கு மனைகள் வாங்குவோருக்கு பத்திரப்பதிவு இலவசமாக செய்து கொடுக்கப்படும். வாடிக்கையாளர்களின் நலனே எங்களது முக்கியம். கோவையை சேர்ந்த வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கும் இங்கு இடம் வாங்க ஆர்வத்துடன் உள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட் அடிஷியாவோட லேண்ட்மார்க்கில். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். அப்படி நினச்சிட்டு இருக்கும் போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான HACA approval, DTCP approval, local panchayat approval, RERA approval எல்லாத்தையும் ஒரு 6 மாதத்தில் வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு 60 டே, ஒரு 6 மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபியூச்சர்ஸை வந்து இந்த ஏரியா இன்றைக்கி இதுக்கு ரொம்ப நியர்பையாக துடியலூர் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கானமிக்கல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் இருக்குது. நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸுக்கு வந்து நம்ம எப்போவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க, ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இந்த எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்கள். இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான ப்ரைஸிங். 1 வீக் ஆஃபர் போயிட்டுருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா 1 வீக்கில் ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபரை வந்து மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணணும். ஸோ எல்லோரும் மக்கள்கிட்ட கொண்டு இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக தரணும். ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு, ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நன்றி. மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து 8 ஏக்கர்ஸுங்க சார். 2 சென்ட்ஸ்லேருந்து 5.5 சென்ட்ஸ் வரைக்கும் இந்த ப்ராஜெக்டில் வேரி பண்ணி கொடுத்துருக்கோம் சார் நாங்கள்.
மொத்தம் எத்தனை சைட்டு பிரிச்சிருக்கீங்க சார் அந்த மாதிரி?
சார் மொத்தம் இது அரௌண்டு 180 சைட்ஸ் பக்கம் வரும் சார் உங்களுக்கு.
மொத்தம் என்ன இருக்குது சார் இங்கே?
சார், இயற்கை சார்ந்தது அப்படின்னாலே வந்து மெயினாக வந்து சேஃப்டி வைஸ் தான் கேட்குறேன்.
சார், இங்கே சேஃப்டி அது வந்து இது அவுட்டர் கிடையாது சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி வந்து இது மாதிரி சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து அவுட்டரான ஏரியாக்கள் நம்ம கொடுக்கல. மக்களுக்கு ஃபஸ்ட்டு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன் சார், சேஃப்டி ஒரு லேண்டு வாங்கும் போது லீகல் எந்த அளவுக்கு பார்க்குறீங்கன்னா ஸ்டாச்சுட்டரி எந்த அளவுக்கு பார்க்கணும் சார். அன்அப்ரூவ்ட் பிளாட் இந்த மாதிரி இயற்கையை சார்ந்து போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்டாக நிறைய பேர் போடுறாங்க சார். நம்ம அந்த மாதிரி அடிஷனல் அன்அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம விற்கிறது இல்லை சார். இந்த மாதிரி ஏரியா போடும்போது ரொம்ப ரிஸ்க் இருக்குது சார். அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார். ஏன்னா forest NOC, mines NOC, agri NOC, அப்புறம் ஜேடி அக்ரி, அந்த மாதிரி நிறைய ஆர்டிஓ என்ஓசிஸ், இந்த மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும். இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது சார். பட் அடிஷியா வந்து இந்த லீகல் எக்ஸ்பர்டைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த ஸ்டாச்சுட்டரி நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டாக மக்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் சார். இந்த சேஃப்டி இல்லாமல் வாங்கினா தான் சார் பிரச்சனை. என்றைக்கு வேணால் கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாமல் பண்ணும்போது பிரச்சனை இருக்கும் சார். நம்ம இந்த எல்லா ஸ்டாச்சுட்டரி நாம்ஸும் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சார் கஸ்டமர்ஸ்க்கு. அதே மாதிரி இது அவுட்டர் கிடையாது சார். நம்ம ஹில்ஸ்லேருந்து ஆஸ் பர் ரூல்ஸ் விட வேண்டியது இருக்குது சார். நம்மளை தாண்டி ஒரு 10 பூமி இருக்குது, அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க சார். நம்ம இயற்கைன்னு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா சுற்றி இருக்கவங்கள விவசாயம் பண்ணுறாங்க சார். அந்த இயற்கையான காற்று எனக்கு ரொம்ப முக்கியம் சார். இன்றைக்கி வந்து சிட்டிலேருந்து ரொம்ப பொல்யூஷன், இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் டிரைவில் நீங்கள் துடியலூர் போக முடியும். நீங்களாம் அங்கே வந்து ட்ராவல் பண்ணி தான் வந்திருக்கீங்க. ஜஸ்ட் 5 to 10 மினிட்ஸில் துடியலூர் சார். நமக்கு துடியலூரில் இன்றைக்கி ஒரு ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 lakhs ஆயிருச்சு. அந்த ஏரியாவில் வாங்க முடியாத மக்கள் இன்றைக்கி ஒரு ஆஃப் the ப்ரைஸில் இங்கே வாங்க முடியும். அதனால மட்டும்தான் இதை வந்து ரொம்ப ஈஸி டிரைவ், ஒரு நேச்சுரல் டிரைவில் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பக்கம் ரைட் சைட்லையும் தென்னந்தோப்பு இருக்குது, லெஃப்ட்லேயும் இருக்குது. இன்றைக்கி இயற்கை ரொம்ப முக்கியம் சார். இன்றைக்கி மாசு கட்டுப்பாடு இன்றைக்கி ரொம்ப ஆகிட்டே இருக்குது. நம்ம வழி பொல்யூஷன்ஸ் வெஹிக்கிள் ஜாஸ்தியாகிட்டு இருக்கனால அதனால இந்த மாதிரி ஏரியாவில் வாங்கும் போது ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயாக நமக்கு இருக்கும் சார். நமக்கு.